வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ரொம்ப முக்கியமான உறவுகளுக்காக நிறைய விஷயத்த நீங்க விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. அவங்களுடைய அன்புக்காக, பாசத்துக்காக, அரவணைப்புக்காக. ஒருவேளை அவங்க நம்மள கிட்ட பேசாம போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கறதுக்காக கூட நிறைய விஷயங்களை நீங்க விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. ஆனா பாருங்க, நீங்க விட்டு கொடுத்து போறதே இங்க தப்பே கிடையாது. நீங்க விட்டு கொடுத்து போக போக கடைசி வரைக்கும் அவங்க உங்களை எட்டி உதைக்கிறத நிறுத்தவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல உங்களை அவமானப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லைங்க, கடைசி வரைக்கும் உங்க தலையில மிளகா அரைச்சுக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கறத நீங்க என்னைக்கு உங்களை நீங்க வந்து புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கான வாழ்க்கைய நீங்க அன்னைக்கு தான் வாழவே ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கவலைப்பட்ட கண்ணீர் சிந்திய நாட்கள்லாம் இருக்கும். அந்த நாட்களை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டே இருக்காதீங்க, அது அப்பப்ப மறந்து போயிடுங்க. ஆனா உங்க கண்ணீருக்கும் கவலைக்கும் காரணமா இருந்த மனுஷங்களை மட்டும் என்னைக்குமே மறந்தும் போயிடாதீங்க, மன்னிச்சும் விட்டுறாதீங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த நிமிஷம் இன்னைக்கு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு துன்பங்களுக்கும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு முன்னால ஏதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க எடுத்த பொருத்தமில்லாத அந்த முடிவுகள் தான் இன்னைக்கு நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே. யாராவது ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுங்க பாக்கலாம், எல்லாமே விதி அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனா விதிலாம் கிடையாது. இதுக்கு முன்னால நீங்க ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க எடுத்த முடிவு தான் உங்களை இந்த இடத்துல கொண்டு வந்து தள்ளி விட்டுருக்கும். சோ இதுக்கு மேலையாவது தேர்வு ஒரு விஷயத்த வந்து நீங்க முடிவு பண்றீங்க அப்படின்னா இது சரியா தவறா அப்படின்னு தேர்வு பண்ணி சரியான முடிவுகளை யோசிச்சு எடுங்க. அப்பதான் உங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கும், மறந்துடாதீங்க. இங்க யாருக்கெல்லாம் நீங்க நல்லது செஞ்சீங்க அப்படிங்கறத அப்பவே மறந்து போயிடுங்க. ஆனா யாருக்குமே நாம கெட்டது செய்யக்கூடாது, யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கறத மட்டும் என்னைக்குமே மறந்து போயிடாதீங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல நாம எதை அதிகமா விரும்புறோமோ, நம்ம எதை உயிரா நினைக்கிறோமோ, கடவுள் பாருங்க அந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் நம்மள நல்லா சோதிச்சு பாப்பாரு. நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா வந்து உங்களை வந்து அந்த விஷயத்துல வந்து ரொம்ப சோதிச்சு பாப்பாரு. சோ உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறீங்க அப்படிங்கறதுலதான் அது மறுபடியும் உங்க கைக்கு வருமா அப்படிங்கறது நிரூபணமாகும். அதனால உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்குது அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயத்த விட்டுறாதீங்க. கடவுள் பல சோதனைகளுக்கு பிறகு உங்ககிட்ட அந்த விஷயத்த ஸ்ட்ராங்கா கொடுத்துட்டு போயிடுவாரு. அதனால எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க தன்னம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா? இந்த தன்னம்பிக்கை தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. அதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ரகசியம். ஏன்னா இங்க அடுத்தவங்க கிட்ட நாம கையேந்தி நிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த நிலைமை மட்டும் வந்துருச்சு இல்ல அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நீங்க வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு பாத்தீங்களா, அந்த வாழ்க்கைய நீங்க வாழக்கூடிய அந்த நிமிஷம் அந்த நொடி இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி இருக்கும்னா உங்களுடைய வாழ்க்கையாவே இருக்காது. அது அடுத்தவங்களுக்கான நீ அடிமையான வாழ்க்கையை தான் வாழ போறீங்களே தவிர அடுத்தவங்க கிட்ட கையேந்திர வரைக்கும் உங்களுக்கான தன்மானம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காதுங்க. அதனால நல்லதோ கெட்டதோ கஞ்சோ கூழோ நம்ம கிட்ட இருக்கிறத நாம குடிச்சிட்டு சந்தோஷமா நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழலாம். அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்த்து அந்த வாழ்க்கையை வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கான வாழ்க்கையா அது இருக்காதுங்க. அடுத்தவங்களுக்காக நாம அடிமை வாழ்க்கை தான் வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த முடிவா இருந்தாலும் எந்த தீர்மானமா இருந்தாலும் அதை நீங்களே எடுங்க. சோ அதே மாதிரி இந்த அலட்சியம் இருக்கு பாத்தீங்களா, அந்த அலட்சியம் வந்து எந்த அளவுக்கு மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிறத நாம ஒரு விஷயத்தை இழந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு புரியும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த விஷயத்திலையுமே அலட்சியமா இருக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் ஒரு விஷயம் உங்ககிட்ட வருது அப்படின்னா அதை தெளிவா யோசிச்சு இதை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத அப்பவே முடிவு பண்ணுங்க. அலட்சியமா இருக்காதீங்க. எந்த ஒரு விஷயமே நம்ம கை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும், அடடா இந்த பொக்கிஷத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கறத அந்த ஃபீல் வந்து அந்த பொருள் நம்மளை விட்டு போனுச்சுன்னா தாங்க தெரியும். அதே மாதிரி இங்க மத்தவங்க உங்ககிட்ட கேட்கக்கூடிய ஒவ்வொரு ஆலோசனையும், நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பல ஆலோசனை கேட்பாங்க. அந்த ஆலோசனை அத்தனைக்கும் அவங்க கிட்ட கட்டாயமா ஒரு பதில் இருக்கும். அவங்க ஒரு முடிவு பண்ணி வச்சுட்டு தான் உங்ககிட்ட வந்து ஆலோசனை கேட்பாங்க. அதனால யாராவது உங்ககிட்ட வந்து ஒரு சஜஷன் கேக்குறாங்க அப்படின்னா இத பத்தி முதல்ல நீங்க என்ன முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க மனசுல என்ன இருக்குன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஆலோசனை சொல்றது நல்லதுங்க. அதே மாதிரி இங்க நாய் குரைக்குது அப்படிங்கறதுக்காக நாமளும் சேர்ந்து குரைக்க கூடாது. ஏன்னா நாம வந்து குரைக்கிற இனம் கிடையாது, நாம கர்ஜிக்கிற இனம் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கோங்க, மறந்து போயிடாதீங்க. உங்க மனசுல இருக்கிற வார்த்தைகளையும் அந்த வார்த்தைகள்ல, அதாவது உங்க மனசுல இருக்கிற வார்த்தைகளையும் உங்க வார்த்தையில இருக்கிற அந்த கோபத்துல இருக்கிற உண்மையையும் அன்பையும் யார் ஒருத்தர் தெளிவா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உங்களுக்காக உண்மையான அன்பா பாசமா கடவுள் உங்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு உயிர். அதனால எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய வார்த்தைகளுடைய அந்த உள்ள அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறவங்க, நீங்க பேசாம இருந்தீங்கன்னாவே அதுக்கு என்ன மீனிங் அப்படின்லாம் ஒரு சிலர் உங்க கூட யார் உண்மையான அன்பா இருக்கிறாங்களோ அவங்க நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் உங்களுக்காக படைக்கப்பட்ட ஒரு உயிர். அதனால அவங்கள என்னைக்குமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த வாழ்க்கையில நீங்க என்னைக்குமே பிறப்பை பத்தி கவலையே படாதீங்க, அது முடிஞ்சு போன ஒரு விஷயம். அதே மாதிரி வாழ்க்கைய பத்தி கவலைப்படாதீங்க, அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். இறப்பை பத்தியும் கவலைப்படாதீங்க, அது வந்து என்னைக்கா இருந்தாலும் வந்தே தீரும். அது அடுத்த நொடி நம்மளுக்கு நிரந்தரம் கிடையாது. சோ அது தடுக்க முடியாத ஒரு விஷயம். அதனால வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த பத்தியும் கவலையே படாதீங்க.
சோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க, தன்னம்பிக்கையோட இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தைரியமா எதிர்கொள்ளலாம். சோ முடிஞ்சு போன விஷயத்தை யோசிச்சு ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனமே கிடையாது. இதுக்கு மேல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத யோசிங்க, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையுடைய வேகத்தை பார்த்து முறிஞ்சு போயிடாதீங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கு ஏற்ப வளைந்து நெளிந்து வாழ பழகிக்கோங்க. அப்பதான் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது கஷ்டம் சந்தோஷம் எல்லாம் கலந்ததுதான். கஷ்டம் மட்டுமே இருக்கு அப்படின்லாம் கலங்கி போய் நிக்காதீங்க. ஏன்னா இந்த கஷ்டம் நஷ்டம் சந்தோஷம்லாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு ரூபா காயின் மாதிரி இந்த பக்கம் பூவா தலையான்னு திருப்பி திருப்பி பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த வாழ்க்கைக்கும் ரெண்டு பக்கம் இருக்கும். ஒரு பக்கம் பூ இருக்கும், இன்னொரு பக்கம் தலை இருக்கும். ஒரு பக்கம் சந்தோஷம் இருக்கும், இன்னொரு பக்கம் கஷ்டம் இருக்கும். அதனால கஷ்டத்தை மட்டும் பார்த்து கலங்கி போய் நிக்காதீங்க. அடுத்த டேர்ன் உங்களுக்கு வர்றதுக்கு இங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதனால நீங்க வந்து எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துராதீங்க. இந்த உலகத்துல தான் மட்டுமே சரியா இருக்கிறது மாதிரி நிறைய பேர் வேதாந்தம் சித்தாந்தம்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில ஜென்மங்கள்லாம் இருப்பாங்க. அவங்க மட்டும்தாங்க அத்தனை அயோக்கியத்தனமும் கேடுகட்ட எண்ணமும் அவங்க கிட்டதான் இருக்கும். நான் ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, இதை சொல்றேன்னா, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் மனுஷங்க தான். ஆனா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா எனக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும், உனக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு அடுத்தவனை டாமினேட் பண்றதுலயே கடைசி வரைக்கும் தான் வாழ்க்கை முடிஞ்சு போற வரைக்கும் குறிக்கோளா இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்களெல்லாம் தயவு செஞ்சு கடந்துட்டு போயிட்டே இருங்க. நீ என்ன வேணாலும் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அந்த இடத்த விட்டு ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க வெளியில வந்துருங்க. அப்பதான் உங்களுடைய வாழ்க்கை பாசிட்டிவா போகும். இல்லைன்னா கடைசி வரைக்கும் உங்களை டாமினேட் பண்ணி டாமினேட் பண்ணியே உங்களை குட்டையை குழப்புற மாதிரி உங்களுடைய லைஃப் வந்து குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. சோ அவங்கள விட்டு விலகி வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிற பாதையில சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன கஷ்டங்கள்ல கூட ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா இந்த பெரிய பாறை இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே நம்மள ஒதுங்கி போக வைக்கும். சின்ன சின்ன கல்லு தான் நம்மள தடுக்கி விழ வைக்கும். அதே மாதிரிதான் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகள்லாம் கூட நம்ம ஈஸியா சமாளிச்சுட்டு வந்துடலாம். ஆனா சின்ன சின்ன பிரச்சனைகள்ல நம்ம விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கவனமா இருக்கணும். நம்மளோட வாழ்க்கையில தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதை திருத்திக்கிறது இங்க தப்பு கிடையாது. ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னா அது தப்புன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே அதை திருத்திக்கிட்டோம்னா, நாமளும் மனுஷங்க தான், தப்பு பண்ணாமலாம் இங்க யாருமே கிடையாது. சோ அந்த தப்பை சரி பண்ணிக்கிறது இங்க தப்பே கிடையாது. ஆனா அந்த தப்பையே ஒரு சிலர்லாம் பழக்கப்படுத்திக்குவாங்க, அதுதான் இங்க மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி பகை இருக்கு பாத்தீங்களா, அந்த பகை வரும் அப்படிங்கிறது ஒரு தப்ப அதாவது ஒரு பகை வரும் அப்படிங்கிறதுக்காகவே நாம இங்க ஒரு தப்ப தட்டி கேட்காம ஒதுங்கி போறோம்னா அந்த இடத்துல அந்த தப்புக்கு நாமளும் துணை போறதா அர்த்தம். அதனால உங்க கண்ணு முன்னாலேயே யாராவது தப்பு பண்றாங்கன்னா தயவு செஞ்சு அந்த தப்பை தட்டி கேளுங்க. அப்பதான் உங்களுக்கும் இங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படிங்கறத நீங்களே உணர்வீங்க. அதே மாதிரி இங்க அன்புக்காக என்னைக்குமே யார்கிட்டையும் ஏங்கி போய் பிச்சை எடுத்து கையேந்தி நிக்காதீங்க. காசுக்காக கூட நம்ம பிச்சை எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அன்புக்காக யார்கிட்டையும் போய் கையேந்தி பிச்சை எடுத்துட்டு நிக்காதீங்க. அதை விட கேவலம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அது வந்து உங்களுடைய பலவீனம். அந்த பலவீனம் மட்டும் உங்களுக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஈஸியா ஏமாத்திட்டு அவங்க பாட்டுக்கு உங்க தலையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. சோ யார்கிட்டையும் அன்புக்காக மட்டும் ஏங்கி போய் நிக்காதீங்க. அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நாம விரும்பினது எல்லாமே முளைக்காதுங்க. நாம எதை விதைச்சோமோ அதை தான் முளைக்கும். அதனால நாம விதைக்கக்கூடிய எண்ணங்களா இருக்கட்டும், அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், நல்லது செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அவங்க மூலமா இல்ல வேற யாராவது ஒரு மூலமா நம்மளுக்கு கண்டிப்பா ஒரு நல்லது கிடைக்கும். கடவுள் வேற ஒருத்தவங்களை நமக்கு நல்லது செய்யறதுக்காக அனுப்பி வைப்பார். ஆனா நம்ம கெட்டது செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பக்கம் இல்ல நாலா பக்கமும் இருந்து நம்மளுக்கு கெடுதல் செய்யறதுக்கு இந்த உலகத்துல அத்தனை பேரும் காத்திருப்பாங்க. அதனால நாம செய்யக்கூடிய விஷயத்த நல்லதா செய்வோம், நமக்கும் நல்லதே நடக்குங்க. சோ இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னோட சேலரிய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்னோட சொந்தக்காரவங்க எல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்க கிட்ட நான் என் சேலரிய கம்மியா சொன்னேன் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு கம்மியா நீ வந்து சம்பளம் வாங்கிக்கிட்டு உன் பிள்ளைங்களை பொண்டாட்டியை கூட்டிட்டு நீ வந்து மாசத்துல ஒரு தடவை ரெண்டு தடவை சினிமா போயே ஆகணுமா, ஷாப்பிங் போயே ஆகணுமா, மால்க்கெல்லாம் போயே ஆகணுமா, இதெல்லாம் தேவையில்லாத செலவுப்பா, இதெல்லாம் குறைச்சுக்கோ, இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ வாங்குற இந்த சம்பளத்துக்கு இது தேவையா அப்படின்னு கேக்குறாங்க. கொஞ்சம் சேர்த்து சொன்னேன் அப்படின்னா உனக்கு என்னப்பா நீ ஜாலியா இருக்க, உனக்கு தான் அவ்வளவு சம்பளம் வருது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா எனக்கு கொஞ்சம் கடன் கொடுக்குறியா, எனக்கு கொஞ்சம் கைமாத்தா குடுக்குறியா அப்படின்லாம் கேக்குறாங்க. நான் இந்த மாதிரி கேக்குறவங்க கிட்ட நான் எப்படித்தான் என்னுடைய பதில சொல்றதுனே தெரியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சோ நான் உங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருந்தேன். என்னன்னா, எனக்கு சம்பளம் அதிகமா தான் வருது, ஆனா எல்லா காசும் எனக்கு செலவாயிடுது, வர்றதெல்லாம் செலவுக்கே சரியா போயிடுது, நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இந்த மாதிரி கேக்குறவங்க முன்னாடி நாம இப்படித்தான் பதில் சொல்லணும் அப்படின்னு அவங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கும் அவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, இப்படி சொன்னாலும் அதை வேற விதமா வந்து மடக்குறாங்க, நான் எப்படி பேசுறதுனே தெரியல அப்படிங்கிறாங்க. சோ இந்த மாதிரி அடுத்தவங்க 1000 பேசுவாங்க, தயவு செஞ்சு அதை உங்க காதுல வாங்கிக்காதீங்க. நீங்க வேலைக்கு போறீங்க, உங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களை சந்தோஷமா வச்சுக்கிறீங்க.
நீங்க சினிமாவுக்கு போறது உங்களோட என்ஜாய்மெண்ட். சோ அடுத்தவங்க 1000 பேசுறாங்க, அடுத்தவங்க 1000 கேள்வி கேட்கறாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய வேலையும் நீங்க விட்டுற போறது கிடையாது. உங்களோட பணத்தை எடுத்துட்டு போய் நீங்க அடுத்தவங்களுக்கும் கொடுத்துட போறது கிடையாது. அதனால இங்க பேசுறவங்க 1000 பேசட்டும், அவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா இங்க குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இருக்கவே முடியாது இந்த உலகத்துல. அதனால யாரோ ஏதோ பேசி போறாங்க, குறை சொல்லி போறாங்க, அதை வந்து இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப குறுகிய காலம்தான். சோ இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க. யாருக்காகவும் உங்களுடைய சந்தோஷத்தை இழந்துராதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.